YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். 2024 பிப்ரவரி மாதத்திற்கான ராசி பலன் எப்படி இருக்கும், தொழில் எப்படி இருக்கும், பொருளாதார நிலை எப்படி இருக்கும், எந்த கடவுளை வழிபடணும், என்ன கலரை நம்ம யூஸ் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
2024 பிப்ரவரி மாதம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்?
ரிஷப ராசின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னாக்கா இந்த மாசம் பிறக்கிறதே அவங்க ராசில இருந்து பாக்கியஸ்தானத்துல, அதுவும் 4ஆம் அதிபதி 9ல உட்கார்ந்துருக்காங்க. நல்ல யோகமான மாசமா இருக்கும். ஒரு சில விஷயங்களை வந்து பாசிட்டிவா எடுத்துட்டு போகும்போது ஜாதகருக்கு வெற்றியா இருக்கும். சின்ன விஷயத்த கூட பெருசா எடுக்காம கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ரிஷப ராசிக்காரங்க வந்து தொழில் எப்படி இருக்கும் இந்த மாதம்?
தொழில் சிறப்பா இருக்கும். 12 ராசிகள்ல ரிஷப ராசிக்கு தான் தொழில் ஸ்தானத்திலே தொழிலதிபதி சனியே உட்கார்ந்துருக்காரு.
ம்
தொழில்ல வந்து நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். அதுவும் இந்த பிப்ரவரி மாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 15ஆம் தேதிக்கு மேல சூரியனும் போயிடுவார் சனியோட இணைஞ்சு. சூரியன் சனி பகைதான். ஆனா 10ஆம் இடத்துல சூரியன் திக்பலமா உட்கார போறாரு. மாசி பிறந்தானேயே இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு தொழில்ல வந்து சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம்
அதே நேரத்துல கவர்மெண்ட் சார்ந்த தொழில்ல இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் வந்து கவனமா இருக்கிறது சிறப்பா இருக்கும். தேவையில்லாத வதந்திகள் கிளப்பி விட்டுரும்.
இப்ப வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கணும்னு கஷ்டப்பட்டு இருக்கிறவங்களுக்கு உத்தியோகத்துல நல்ல பொசிஷன்ல இருக்கவங்களுக்கு உத்தியோகம் எப்படி இருக்கும்?
உத்தியோகத்துல இருந்து வந்து பிரச்சனைகள்லாம் நீங்கிடும். அதே நேரத்துல வந்து உத்தியோகம் வந்து இவங்க எதிர்பார்த்த உத்தியோகம் காத்துட்டு இருக்கிறதுக்கான செய்தி வரப்போகுது. ஸோ அது ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு போலாமான்றத சுயஜாதகத்தை பாத்துக்கிறது சிறப்பா இருக்கும். இங்க ஒரு பிரச்சனைன்ட்டு காலி பண்ணி அங்க போய் அங்க ரெண்டு பிரச்சனையை சந்தி, ஏன்னா இப்ப இடமாற்றத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்கு உத்தியோகத்துல. ஸோ பிறந்த கால ஜாதகமும் சப்போர்ட் பண்ணுச்சுன்னா தாராளமா மாறலாம். இல்ல பிறந்த ஜாதகத்திலே ராகு கேது தசாபுத்தி நடக்குது அப்படின்னாக்கா கொஞ்சம் அமைதி காக்குறது சிறப்பா இருக்கும்.
ரிஷபராசி நேயர்கள் வந்துட்டு இந்த மாசம் அதிதேவதை வணங்கக்கூடிய அதிதேவதையும் வழிபாட்டு முறையும் சொல்லுங்க.
இந்த மாசம் இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் வந்து பாத்தீங்கன்னா விநாயகர்.
ம்
ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே வந்து கேது பகவான் உட்கார்ந்துருக்காரு. ஸோ கேதுக்கு உண்டான கணபதி ஹோமமும் ஒரு வீட்டுல பண்ணிக்கிறதோ இல்ல சில பேர் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா கணபதி ஹோமம் பண்ண முடியாத பொருளாதார நிலை இல்லாதவங்க கூட இருக்கவே இருக்கு. நம்ம கையில இருக்கிறதே போன் தான். ஒரு ஹோமத்தை நீங்க ஒரு யூடியூப்ல ஓபன் பண்ணி 48 நாள் தொடர்ந்து ஒரு சங்கல்பமா வச்சு கேட்டாலே அந்த ஹோமம் பண்ணதுக்கு சமம்.
ஓ,
ஸோ இந்த ரிஷபராசி நேயர்கள் வந்து இந்த கணபதி ஹோமத்தை பண்றது, விநாயகர் வழிபாடு எடுத்துக்கிறது இந்த மாசத்துக்கு மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
பண வழிபாட்டுக்கு அவங்க என்ன பண்ணணும்?
பணம் வரத்துக்கு வந்து அவங்க செய்ய வேண்டிய வழிபாடு வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்ணு காது கேட்காதவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு ஏதாவது இனிப்புகள் வாங்கி கொடுக்கறது இவங்களுடைய வருமானத்துல இருக்க தடைகளை நீக்கி கொடுக்கும்.
இந்த ரிஷபராசிக்காரங்க வந்து இந்த மாதம் என்ன நிறம் யூஸ் பண்ணா அவங்களுக்கு எல்லாமே சக்சஸ்ஃபுல்?
பச்சை வண்ணம் யூஸ் பண்ணலாம். நல்ல ஒரு, அதுவும் வந்து லைட் கிரீனா, கிராஸ் கிரீன் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த வண்ணம் யூஸ் பண்றது சிறப்பா இருக்கும்.
அவங்க இந்த மாசம் யூஸ் பண்ணக்கூடிய ரத்தினங்கள்,
ரத்தினக்கல் வந்து மேபி வந்து இந்த கலர்ஸ் யூஸ் பண்ணலாம். அவங்களோட ஹாரோஸ்கோப்ல இருக்கிற தசாபுத்திக்கு ஏற்றபடி யூஸ் பண்ணுங்க.
அவங்களோட பொருளாதார நிலை இந்த மாதம் எப்படி இருக்கும்?
பொருளாதார நிலை வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதம் தொடங்கி 12ஆம் தேதி வரைக்கும் சிறப்பா இருக்கும். இப்ப அதுக்கு மேல வந்து சமமா ஆக்கி கொடுத்துரும். சுத்தமா இல்லைன்னு இருக்காது, சமமா மாத்திக்கும்.
தாந்திரிக பரிகாரம் அவங்க என்ன பண்ணணும்?
தாந்திரிக பரிகாரம் இவங்களுக்கு சொல்லும் போது பாத்தீங்கன்னாக்கா வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய துர்கை, விஷ்ணு துர்கை இருக்காங்க அப்படின்னாக்கா அங்க போய் 2 கல்கண்டு வச்சு ஒரு அகல்ல நெய்யிட்டு 2 கல்கண்டு போட்டு தீபம் போட சொல்லுங்க. இந்த மாசத்துல இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும்.
இந்த மாதம் ரிஷப ராசியில இருக்கிற குழந்தைங்களுக்கு கல்வி எப்படி இருக்கும்?
கல்வி சிறப்பா இருக்கும். சில குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா படிப்புல வந்து மந்தத்தன்மை ஆரம்பிக்கும். உடம்புல வந்து இம்யூனிட்டி பவர் குறையும். அது மூலியமா அந்த குழந்தைங்களுக்கு வந்து உடல் வலி, தலைவலி இதெல்லாம் சொல்லிட்டு படிக்க மாட்டாங்க. இதுல வந்து கொஞ்சம் PhD higher degree படிக்கக்கூடியவங்க இருக்கக்கூடிய சக மாணவர்களோட மனஸ்தாபம் ஏற்படும், அதனால படிப்பு தடை வரும்.
ஓகே.
ஸோ இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டாங்கன்னா படிப்பு சிறப்பா இருக்கும்.
திருமண இல்லற வாழ்வும் திருமணம் ஆகாதவங்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்கும்?
இல்லற வாழ்க்கையில சின்ன சின்ன வெறுப்புகள் தட்டுனாலும் காலையில சண்டை போடுறாங்கன்னா ஈவினிங் சேர்ந்துடுவாங்க, இல்ல 2 நாளுக்குள்ள சேர்ந்துடுவ வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்துல கேது பார்வை இருக்கிறதுனால ஒரு விஷயத்த ஒரு வாட்டி சொல்லிட்டு விட்டு கேட்கலையா கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லா இருக்கும் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும். திருமணம் பேசும்போது பாத்தீங்கன்னாக்கா ராகு திரிகோணத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால வரக்கூடிய வரன்களுடைய ஜாதகத்தையும் பேக்ரவுண்ட்லயும் செக் பண்ணிட்டு வரனை கொடுக்கறது சிறப்பு. ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி செக் பண்ணிட்டு கொடுக்கறது சிறப்பா இருக்கும்.
நன்றி மேம்.
நன்றி.